Aadhi bharathi சீரியலில் பார்ட் 2க்கான செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து மொத்த குடும்பமும் இருந்தால் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி காரில் வந்து ஒரு அதிரடியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து சங்கர் வந்து கண்டுபிடிச்சிட்டு அவர் வந்து அழகர் மட்டும் இல்லாமல் மொத்த குடும்பத்தையும் காப்பாற்றுறதுக்காக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது எவ்வளோக்கு பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து எங்கே உங்கள் அப்பாவை ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்பா இதோ தான் வந்துட்டேன், என்னை பற்றி மாப்பிள்ளை வந்து தேடாமல் இருக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிரியாணி கேட்டாலும் நான் வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சரிம்மா இந்த 1 லட்ச ரூபா வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இவ்வளோ காசை கொடுக்குற எதுக்கு அப்படின்னு. என்னம்மா அப்பாவுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, பொண்ணு ஆரம்பிச்சிருக்க கடைக்கு இது கூட செய்யலைன்னா எப்படி? அப்பா செய்கிறது வந்து பொண்ணுக்காகம்மா, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத, இதெல்லாம் ஆரம்பம் தான், அவன் உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் தர்மலிங்கத்தோட ஆளுங்க வந்து அதிரடியாக வந்து அழகர் வண்டியில் வந்து ஒரு விஷயத்தை செய்ய சொன்னதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு இந்த பக்கம் கையை தூக்கி காட்டுறாங்க. அப்பாடா இனி வந்து நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான், இந்த அழகர் நமக்கு தொல்லையாகவே இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சிரி சிரி இன்னும் எத்தனை நாளைக்கு சிரிக்க போகிறேங்கிறத நானும் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பவித்ரா வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு அவங்க புருஷன் கூட வந்து கிளம்பலான்னு பார்க்குறாங்க. உடனே வந்து ஆண்டாள் வந்து ஏன்டி என் கூட வந்து வரமாட்டியா கோயிலுக்கெலாம் அப்படிங்கிறப்ப, இல்லைக்கா எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் கூட கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி போங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் அழகர் அம்மா சொன்னாங்க. நல்லா சரின்னு சொல்லி கிளம்புறாங்க. எல்லோரும் வந்து ஒரே காரில் வந்து ஏறுறாங்க. கரெக்டாக வந்து ஆண்டாள் மட்டும் அந்த காரில் போகாத மாதிரி வந்து தர்மலிங்கம் வந்து பார்த்துக்கிறாங்க. நீ என் கூட வாமா, அவங்க போனால் போயிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சரின்ட்டு இந்த பக்கம் ஆண்டாள் கூடவே போகணுன்னு பாரதி வந்து அனுப்பி விட்டுறாங்க அவங்க அப்பா கூடயே. சரின்ட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே சரி நீங்கள் எல்லோரும் இந்த காரில் போங்க, நானும் அம்மாவும் வந்து இன்னொரு காரில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகரோட அப்பா வந்து அவர் தனி காரில் வந்து கிளம்பி வந்து வந்துட்டுருக்காங்க. ச்சே இந்த மாணிக்கம் வந்து தப்பிச்சிட்டான் விடு, முதல்ல இப்போதைக்கு அழகரை வந்து பார்த்துக்கலாம், அதுக்கு அடுத்தது இவனுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யலாம், அதுக்கப்புறமா இவன்லாம் வந்து நமக்கு தூசி மாதிரி அப்படின்னு அவரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் அழகர் வந்து காரில் வந்து தமிழ் பாரதி அவங்க மாமியார் லக்ஷ்மி அம்மா பாட்டி எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு பவித்ராவா ஹஸ்பண்ட் எல்லாரையும் ஏற்றிக்கிட்டு ஜாலியாக வந்து கார் ஓட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே வந்து போயிட்டுருக்காங்க. தமிழ் வந்து இப்படி ஒரே பாட்டு பாடிக்கிட்டு இருந்தால் எப்படி வந்து ஜாலியாக எல்லோரும் சந்தோஷமாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தோஷமாக போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக சங்கர் வந்து ஓலப்பட்டி சங்கர் வந்து இந்த பக்கம் காரில் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக இங்கே வந்து தர்மலிங்கத்தோட ஆளுங்க வந்து கரெக்டாக வண்டியை வந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. எழுந்தோடனே பார்த்தா யாரா நீங்கள் என்ன ஏதுன்னு அவர் வந்து சங்கர் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களால சரியாக பதில் சொல்ல முடியல. கையில் உள்ள பையை எடுத்து பிரித்து பார்த்தா அதை வச்சு கண்டுபிடிச்சிடறாங்க. இல்லை சார், நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்காக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். டேய், நானே வந்து பல விஷயங்கள் வந்து பார்த்த வேண்டாம், என்கிட்டயே பொய் சொல்கிறியா, மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப தர்மலிங்கம் பேரை வந்து சொல்லிடுறாங்க. அவர் என்ன செய்ய சொன்னான்டா அப்படின்னு இதெல்லாம் வச்சு அப்படின்னு கேட்டோன்னா அப்போ தான் வந்து அவங்க மருமக வண்டியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்ய சொன்னார். அதை தான் வந்து செஞ்சுட்டு அவருக்கு உதவி செஞ்சுட்டு இப்படியே வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, அப்படியா, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, இருடா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அழகருக்கு ஃபோனை போடுவோம், இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப 10 நிமிஷம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா டக்குன்னு வந்து இந்த பக்கம் சங்கர் வந்து ஃபோனை எடுறா, அழகர் ஃபோனை எடுறா, முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கலான்ட்டு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறத பார்த்தா ஃபோனை எடுத்துடுறாங்க. நான் சொல்கிறத என்ன ஏதுன்னு கேட்காம எல்லாரையும் அழைச்சிட்டு வண்டியை விட்டு வெளியில் வந்துரு வேகமாக அப்படிங்கிறப்ப வந்து தர்மலிங்கம் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து அழகர் ஃபோனை வந்து அவர் எடுத்துட்டாப்புல போல், என்ன வண்டியை விட்டு ஓட சொல்கிற, அதெல்லாம் முடியாது, இந்த தர்மலிங்கம் வந்து ஒரு திட்டம் போட்டால் அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவான் சங்கர், என்ன என்னை பற்றி உனக்கு புரியலையா சரியா அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் என்ன நினச்சாலும் தடுத்து நிப்பாட்ட முடியாது இன்றைக்கி நடக்க போகிறத அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் இவரால் என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் ஒரே குழம்பி போயிருக்காரு சங்கர். எப்படியாவது காப்பாற்றி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பதட்டத்தில் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே என்னென்னு பார்த்தா தர்மலிங்கம் வந்து ஆண்டாள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா கொஞ்சம் வேகமாக தான் போயேன்ப்பா, ஏன்ப்பா அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நீ வந்து இவ்வளோ மெதுவாக போயிட்டு இருந்தா எப்படிம்மா, அவங்க போகிற இடத்துக்குலாம் நம்மளால் எல்லா இடத்துக்கும் வந்து நம்ம உடனே போக முடியாதும்மா, கொஞ்சம் நிதானமாக இரு, என்ன அவசரம், உன்கிட்ட வந்து பேசிக்கிட்டே போகணும்னு நினைக்கிறேன், நீ முன்னாடி மாதிரிலாம் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிற, நீ அவங்க கூட தான் வந்து சந்தோஷமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுப்பா, சொல்லு என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அப்பா மேலே வந்து என் கோவமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை கோவம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட வந்து இப்போ என்ன உனக்கு வேகமாக போகணும் அவ்வளோதானே, சரி வா போகலாம், நீ என் பொண்ணு சொன்னால் நான் எதுவுமே தட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியை வந்து ஓட்டிகிட்டு வேகமாக வந்துக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் தான் அப்போ உங்ககிட்ட ஏதாவது ஒரு வித்தியாசம் தெரியுது, ஏதோ பதட்டமாக இருக்க, என்ன காரணம் அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து கேட்டோன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தமிழ் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் அப்பா வந்து எப்போம்மா வருவா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வந்துடுவாங்க வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வந்தோடனே மறுபடியும் அப்பா கூட ஜாலியாக வந்து அழகர் மாமா அழைச்சிட்டு எல்லோரும் நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வந்து கோயிலுக்கு டூர் எங்கேயாவது போகலாமா அப்படின்னு கேட்குறப்ப சரி போயிட்டா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட வந்து எபிசோடு அதிரடியாக வந்து சங்கர் என்ன செய்ய போகிறாருங்கிற ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே.